Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
ஒரு அருமையான சூழல்ல ஒரு சிறந்த சிந்தனை ஓட்டம் இது. ஒரே ஒரு நெருக்கடி என்னன்னா, ராஜா சொன்ன மாதிரி இது பட்டிமன்றத்திற்கான மேடை இல்லை. நீங்களும் நாங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். ஆனால் இது எப்படியோ இந்த தொலைவு வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ஒலிபெருக்கி அருமையான ஒலிபெருக்கிகள், குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் போடுற சத்தம் இருக்கு பாருங்க, அது எங்களுக்கே ரொம்ப அதிகமாக கேட்குது. உங்கள் பக்கம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்ன இருந்தாலும் மிகச் சிறப்பான ஒரு ஏற்பாட்டை இந்த வெள்ளி விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதனால் அந்த குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். துவக்கத்திலிருந்தே இந்த தலைப்பு மாணவன் அப்படின்னு போட்டதனுடைய விளைவு என்னன்னா, குடும்பம் பள்ளிக்கூடம் அப்படி ஆகிப்போச்சு. சமுதாயம்ன்றதுல வெறும் பள்ளிக்கூடம் தானே இருக்கு. நம்ம ஒரு கேள்வி கேட்கணும்ல, சமுதாயம் அப்படின்னா பள்ளிக்கூடம் இருக்கு, தொழுகை தலங்கள் இருக்கு, நூலகங்கள் இருக்கு, சினிமா அரங்கு அரங்குகள் இருக்கு, பொதுக்கூட்ட மேடைகள் இருக்கு, அரசாங்கம் இருக்கு, சமயம் இருக்கு, சினிமா இருக்கு, எத்தனை கலைகள் போட்டிருக்காங்களே, கலை இலக்கியம்னு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய தொகுப்பு. அது அங்கெல்லாம் போகலை. இந்த மாணவர்னு போட்டதுடைய விளைவு ரெண்டு பக்கமாகவே நின்றுக்கிடுச்சு. இன்னொன்று இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், வெளி உலகத்தில் ஏதோ பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் தான் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம், அது உண்மையினுடைய ஒரு பக்கம். அது இப்போ அண்மை காலமாக ஒரு தாய் குடும்பத்தில் தன்னுடைய தகப்பன் தனக்கு தொந்தரவு கொடுத்ததுனால பாலியல் தொந்தரவு, அது யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அதில் அரசியல் வந்துடும். அண்மை காலத்தில் ஒரு தாய், ஒரு பெண்ணு, நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க, நான் சொல்கிறது விளங்குதா? என்னங்க ஒன்றும் காணா, நம்ம பிள்ளைகள் நாளிதழ் படிக்கிறது இல்லையா?
ஆ ஆ வாட்ஸ்அப்பில் தான் இருக்காம்ல. சரி, அப்போ தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லை, சமுதாயத்திலையும் பாதுகாப்பு இல்லை. இப்போ நம்ம பாதுகாப்பு இல்லாத பக்கங்களுக்கு போக வேண்டாம். ஏன்னா எப்போதுமே நிறை இருந்தால் குறை இருக்கும், பகல் இருந்தால் இரவு இருக்கும். அதான் இயற்கை. நாம் எதை தேடி போகிறோம்? முன்னேற்றத்தை தேடி போகிறோம். இப்போ முன்னேற்றத்துக்கு எது காரணம் தான் பார்க்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். சரி, இப்போ அதை முன்னேற்றம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாணவனை முன்னேற்றணும் அப்படின்றதுனால வீட்டிலேயே வச்சு தாய் தகப்பை முன்னேற்றலாம்ல. இந்த மூணு பேர்த்த கேட்டா அவன் முன்னேறணும், வெளியே போனால் கெட்டு போயிடுவான், ஊத பழகுவான், ஊத்த பழகுவான், உறிஞ்ச பழகுவான். இது என்ன உட்செலுத்த பழகுறான்றான். இப்போ இதெல்லாம் என்ன கழுதைக்கு, பேசாமல் இருறா. அப்படித்தான் ஆரம்ப காலத்தில் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்த மக்கள், முன்னே படித்த சிலர் தான் இருந்தாங்க. அவங்க தங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சொல்லிக் கொடுத்து ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க. அதுக்குரிய தகுதியெல்லாம் ஆச்சு. அப்போ பட்டம் கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ உவேசா இருந்தார். உவே சாமிநாதையரை அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, அங்கே கற்றுக்கிட்டார். எல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் போய் பெரியவர்கிட்ட போய் படிக்கிறார். அவர்கிட்ட போய் படித்த பிற்பாடு அதை சமூகம் அங்கீகரிச்சுக்கிடுச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. படிக்கணும்னா எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கணும், அப்புறம் ஹை ஸ்கூலில் படிக்கணும், கல்லூரியில் படிக்கணும். கல்லூரியிலையும் எந்த கல்லூரி அப்படி கேட்குறான், அதுலேயும் என்ன சப்ஜெக்ட்னு கேட்குறான். இப்போ எத்தனை வித்தியாசங்கள் இருக்குது. இப்படியெல்லாம் போய் படிக்கணும்னா வீட்டில் வச்சு பிள்ளையை முன்னேற்ற முடியாது. தான் பிள்ளை முன்னேறணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நாங்கள் படித்த காலத்துல எல்லாம் தாய் தகப்பன்மாரு வாத்தியார்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஐயா இப்படி கும்பிடுவார், என் பிள்ளைக்கு கண்ணை திறந்து விடுங்க. அவன் கண்ணை மூடிக்கிட்டா இருக்கான். அவங்க கெஞ்சி கேட்பாங்க, என் பிள்ளைக்கு கண்ணை திறந்து விடுங்கய்யா, அவனை மனுஷன் ஆக்குங்கய்யா, அடிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அந்த காலத்தில் அடிக்கிறதுன்னு எப்படி நினைச்சீங்க?
உவே சாமிநாதர் அதை எழுதுறாரு. எப்படி அடிப்பாங்கன்னா, மானாங்கண்ணியை அடித்து இந்த விட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விட்டத்தில் ஒரு கயிறு தொங்கும். அந்த கயத்தை பிடிச்சிக்கிட்டு அல்லது விட்டத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கணும். பள்ளிக்கூடத்தில் அந்த காலத்தில் எப்படி விட்டம் இருந்திருக்கும், ஒரு குறைஞ்ச உயரம், அதில் தொங்கணும். தொங்குறதுக்கிட்டு கீழே குதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மண்ணை குவிச்சு வச்சு அதில் இந்த ஏடு எழுதக்கூடிய எழுத்தாணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்தாணியை குத்தி வச்சிருவாங்க. இவன் குதிச்சானா போச்சு, கால் பூரா இதாக காயமாயிரும். அவன் அப்படி தொங்குறான்னு வச்சுக்கோங்க. தகப்பனார் வந்து இப்படி பார்த்துட்டு, கொல்லணும்ல உடனே, சாகு, இங்கே கிடந்து சாகு அப்படின்ட்டு வாத்தியார்ட்ட சொல்லுவார். நல்லா இருக்கணும் நீங்கன்னுவார். எப்போது அந்த காலம். இன்னைக்கு நம்ம தொங்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கை தொங்கி போகும். வாத்தியார் கதை என்ன ஆகும், முடியுமா? பையனை படிடான்னு தானே சொல்கிறாரு, எங்களுக்கு தெரியும் தெரியும் போதும் சொல்கிற பிள்ளைகளும் இருக்கு. படிடான்னு சொன்னதுனாலேயே அந்த வாத்தியார் பின்னாடியே தெரிகிற பிள்ளையும் இருக்கு. இவர் நமக்கு ஆண்டிய ஆசிரியர், நம்மளை படின்னு சொல்கிறாரு, நம்ம மேலே அக்கறையாக இருக்காருன்னு நினைக்கிற பையனும் இருக்கான், எங்களுக்கு தெரியும்னு சொல்கிற பையனும் இருக்கான். என்ன செய்வீங்க? அது அந்தந்த பிள்ளைகள் அந்த குடும்பத்தை பொறுத்தது. இந்த குடும்பம் எப்படியோ அது போல. ஏன் கேட்குறாங்க, நம்ம டாக்டர் ஐயா இருக்காங்க, நம்ம போன உடனே ஐயா நாலு நாளாக இருமல் சளி அடிக்கடி தொல்லைப்படுத்துது அப்படின்னு சொல்கிறான். அவர் தொற்று எல்லாம் பார்த்துட்டு, உங்கள் வீட்டில் வேறு யாருக்கு இப்படி இருந்துச்சா என்ன கேட்குறாரு? அந்த நோயின் ஹிஸ்ட்ரி கேட்குறாரு. உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்துச்சான்னு. எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு சார். இது பரம்பரையாக வர்றது. ஏன் அங்கே உடம்புல இருந்தது நமக்கு வந்துருச்சு. நம்ம குடும்பத்தின் சொத்து மட்டும் நமக்கு வரல, நம்ம குடும்பத்தின் நோயும் நமக்கு வருது அப்படின்னா. அதனால தான் தகப்பை என்ன செய்கிறானோ தப்பு பண்ணுறானோ அது பிள்ளைகளுக்கு கிடைக்கும். தாய் என்ன தப்பு செய்கிறானோ அது பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அவங்க நல்லவர்களாக இருந்தால் இவனும் நல்லவனாக இருப்பான். அவங்க கெட்டவர்களாக இருந்தால் இந்த நல்லவனாக இருக்கிற பிள்ளைய மேலும் நல்லவனாக ஆக்குவது, கெட்டவனாக வர்ற பிள்ளைய எவ்வளவு குறைச்சி அவனுடைய கொடுமையை காலி பண்ண முடியுமோ அப்படி முயலுவது. அதுதான் கல்விச்சாலை. உங்களுக்கு சுருக்கமாக சொல்றதா இருந்தால் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. அது என்னன்னா அவனுடைய அறியாமையை அகற்றி அறிவின் முன்னேற்றத்திற்கு வழி செய்யுது.
படிக்கிற போது தானே அவனோட அறிவு முன்னேறுது. நேற்று வரைக்கும் நம்மளுக்கு தெரியுமா வீட்டுக்குள்ளே என்ன சொல்கிறாங்க? அந்த திருப்பையோட பேசாரா, அந்த திருப்பையோட பேசாத, நான் அந்த பேக கோயிலுக்கு போகிறாங்க இல்லை அங்கே போகாத. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது சொல்லுங்க? வாத்தியாரை சொல்லி கொடுத்தாரு. சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் வீட்டில் தான். நம்ம ஆளுகன்னா பெரிய ஆளுகடா, பெரிய சாதி, எம்பிட்டு பெரிய மீசை வச்சுருந்தாங்க தெரியுமா? இப்போ தான் எடுத்துட்டாங்க. அப்படி வச்சுருப்பாங்க, உங்குதாங்க இருப்பாங்க. அருவாளை எடுத்தாங்கன்னா வெட்டு வாங்கியே பாரு, இந்த வீதியை அலறும். சொல்லிக் கொடுத்தது யாரு? நம்ம வீட்டில் தான். இப்படி கெட்டதும் இருக்கும், நல்லதும் அங்கே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் குறுக்குச்சால் ஓட்டுகிற இடம் எது அப்படின்னா வீடு தான், குடும்பம் தான். அநேக நேரங்களில் இன்ன சாதி இன்ன மதம் அப்படின்லாம் சொல்லிக் கொடுக்கறது யாரு? இங்கே பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பாருங்கள், இது செய்யுது அம்மாள் உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும்னு தொடங்கினார். அவர் தொடங்குவது பார்த்தீங்கன்னா எனக்கு வியப்பாக இருந்தது. உலகம் யாவையும் தாமுல் ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர், அன்னவர்க்கே சரண் நாங்களே என்ற அந்த பாட்டு இருக்கே, இது எந்த சமயத்துக்காரன் பாடக்கூடாது. அதை இந்த பள்ளிக்கூடம் இந்த கல்லூரி ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் கல்லூரி, அதான் கல்விச்சாலை. ஏன்னா எல்லா சமயங்களும் பொது, பொருள் ஒன்று, ஞானிகள் அதை பல பேரிட்டு அழைக்கிறார்கள் என்பது ரிக்வேதம். பொருள் ஒன்றுதான், ஞானிகள் உலகம் முழுக்கும் இருக்கிற ஞானிகள் அதை பல பேரிட்டு அழைக்கிறார்கள். அப்படின்னா ஒரு தானே கடவுள், ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள். இதை சொல்லிக் கொடுப்பது கல்விச்சாலை. நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுத்ததுக்கு என்ன, இதான் சாமி, இதை விட்ட நம்ம குடும்பம் அழிஞ்சே போகும். இங்கே அங்கே எல்லாம் தொடலாம், எங்கும் போகலாம், ஏகம் சத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ அறிவை விரிவு செய்கிற இடம் எதுவா இருக்கு? இங்கே தானே இருக்கு. அறிவு இருக்கு, அதை விரிவு செய்கிற இடம். இப்போ அறிவை விரிவு செய்யுது. திறத்தையில் முன்னேறுவது. எல்லாருக்குமா படம் வரைய தெரியுது?
எல்லாருமா இந்த இப்போ இந்த பிள்ளைகள் தும்பா ராக்கெட் இல்லையா, ஏவுகணை விட்டாங்கல்ல பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைங்க. இப்போ அண்மையில் பூரா ராக்கெட் விட்டாங்க இல்லையா, அது அறிவு திறமை. மாண மாணவர்கள் தானே செஞ்சாங்க, மாணவிகள் பெரும்பாலும். என்ன நடந்துச்சு அது? நம்ம வீட்டில் இருந்தால் விட முடியுமா? நம்ம வீட்டில் வேணால் இப்படி விடலாம், நல்லா விட்டு வச்சு அடித்து யாராவது ரோட்டில் போகிற வர்ற மேலே அடிக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைகள் விட்டுருக்கிற பாருங்கள், தங்களுடைய அறிவு திறத்தினால அதை விடுவதற்கு பயிற்சி கொடுத்தது எந்த இடம்? வீட்டில் கொடுத்தாங்க. பார்த்து பெற்றோர் பார்த்து என் பிள்ளை என் பிள்ளை அப்படின்னு பெருமைப்படுவதற்கு காரணமாக இருப்பது எது? கல்விக்கூடம் அல்லவா? இப்போ அது சமுதாயத்துக்குள்ளே தானே இருக்கு. சரி, இந்த அவரை பற்றி சொன்னாங்க இல்லையா, சச்சின் டெண்டுல்கர். ஏன் எத்தனை பிள்ளைகள் இப்போ அண்மையில் ஒரு பொண்ணு இந்த கால் ஊனமாக போய் முதலமைச்சர் பாராட்டு கொடுத்துருக்காரு இல்லையா, விளையாட்டு திறமைக்க பொண்ணு. இப்போ அதெல்லாம் யோசித்து பாருங்க. விளையாடணும், உலக அரங்குக்கு போய் விளையாடணும். சும்மா நம்ம இந்த நம்ம கிராமத்துக்குள்ளேயே பளிஞ்சர்கள் விளையாடி பிரயோஜனம் இல்லை. திறமான புலமை எனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அப்படி செய்யணும்னா எங்கே போக முடியும்? இப்போ எனக்கு இப்போ எனக்கு இப்போ ஓட தெரியும்னு சொன்னால் அனுமதிப்பானா? இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இன்னாரு எங்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளை நாங்கள் ஆத்தரைஸ் பண்ணுறோம்னு சொல்லி அனுமதி கொடுத்தா அங்கே உள்ளே சேர்ப்பாங்க. அப்படின்னா என்னுடைய கேட்வே, நான் நுழைஞ்சு போகக்கூடிய வழி எதுவாக இருக்குது? பள்ளிக்கூடம் தானே. அது மட்டும் இல்லையா, என்னுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் முன்னேறதுக்கு குடும்பம் துணையாகவும் இருக்கலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஒரு காலத்தில் பெண் பிள்ளைகள் ஒம்பது வயசில் கல்யாணம் பண்ணி ஆகணும். உங்களுக்கு தெரியுமா? பார பாரதியை படிங்க. ஒம்பது, இப்போ அண்மையில் பாரதி புஸ்தகம் படம் கூட வந்துச்சு. ஒம்பது வயதில் பொம்பளை பிள்ளையா இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். கொடுக்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமோ? அவ்வளோதான், அந்த பிள்ளை அதோ கதி தான். இன்னைக்கு கதி என்ன? பொம்பளை பிள்ளைகள் இன்னைக்கு சொந்தமாக காலில் நிற்கிறதுக்கு எவ்வளோ வசதிகள். நமக்குன்னு அரசுன்னு ஒன்று இருக்காதுமா. ஒன்றிய அரசாக இருக்கட்டும், நம்ம மாநில அரசாக இருக்கட்டும், அரசுன்னு ஒன்று இருக்குது. அதை விட்டுட்டோம் நம்ம எல்லாரும். அது எவ்வளவு உதவி செய்யுது நமக்கு. நம் நமக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது யாரையா? பணம் கட்ட முடியலே, வங்கி கடன் தருவதற்கு அனுமதி கொடுக்கறது யாரு?
அப்புறம் அரசாங்கமே பணம் போடுது. இப்போ இந்த ஆயிரம் ரூபா போடுறாங்க அரசாங்கம் பொம்பளை பிள்ளைகளுக்கு. எவ்வளவு உதவியாது. அப்போ இப்படிலாம் செய்வதற்கு ஒரு அரசு இருக்கு. அது எங்க இருக்கு? சமுதாயத்தில் இருக்கு, வீட்டுக்குள்ளையா இருக்கு. அப்ப சமுதாயம் என்பது சரியாக இருந்தால் அது இருக்குதா அப்படின்றது உங்க கையில் இருக்கு. நீங்க சரியாக இருந்தா அரசும் சரியா இருக்கும். அதனால தான் என்ன செஞ்சானா, அலெக்சாண்டர் பிறந்தபோது அவங்க தகப்பனார் பிலிப்பு, அவர் ரொம்ப ஆனந்தமாக கொண்டாடுனானா, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான், அது எப்போ பிறந்திருக்கான் அப்படின்னு சந்தோஷம் என்னடானா, அரிஸ்டாட்டில் என்ற அறிஞன் இருக்கிறான், அவங்கிட்ட படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான். அப்போ சொல்லிக் கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஆசிரியன், நல்ல ஆசிரியன் இருந்தால், நல்ல பள்ளிக்கூடங்கள் இருந்தால், ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டு ஒரு ரெண்டு சிறைச்சாலையை மூடிடலாம்னா, நெப்போலியன் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுனா ரெண்டு சிறைச்சாலையை மூடிடலாம் அந்த இடத்துல. ஏன்? கல்வி வந்த பிற்பாடு வறியோர்க்கெல்லாம் கல்வியின் வாடை வரவிடவில்லை மதக்குருக்களின் மேடை, நறுக்க தொலைந்தது அந்த பீடை, நாடெங்கும் பாய்ந்தது கல்வி நீரோடை என்று சொன்னார். அதனால தான் சீனாவுக்கு போயும் கல்வியை கற்றுக்கினார் நபிகள் பெருமான். படிக்கணும் படிக்கணும், சீனத்துக்கு போயாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொள்வதனால்தான் கல் கற்க கற்க களி மடம் அகும்னா மடமை குறையும். மறைமை குறைந்து பிற்பாடு நம்ம அறிவு விரிவு செய்யும். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களே, என்குலம் என்றுனை தன்னுடன் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள் என்று சொல்லுகிற மாதிரி உலகமெல்லாம் நாம் ஒன்று என்று எண்ணுகிற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லுகிற கருத்துக்கள் எல்லாம் எங்கே கிடக்கின்றன, அவற்றை கண்டு தெரிவு செய்வதற்கு வழி கொடுப்பது சமுதாயம். அப்படின்னா குடும்பம் நம்மை பேணும், நம்முடைய உடம்பை பேணும், நம் நலத்தை காக்கும். ஆனால் நம்முடைய அறிவின் முன்னேற்றத்திற்கு, நம்முடைய தரத்தின் முன்னேற்றத்திற்கு, நம்முடைய பண்பாட்டின் வளர்ச்சிக்கு, எல்லா வகையான முன்னேற்றத்திற்கும் களமாக இருப்பது சமுதாயம். அந்த சமுதாயத்தை திருத்த வேண்டிய, மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான். எவ்வழி நல்லவர் ஆடவர், அவ்வழி நல்லை வாழிய நிலனேன. ஒரு நாடு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த நாட்டில் எத்தகைய மக்கள் வாழ்கிறார்களோ அவர்களை பொறுத்துத்தான் அந்த நாடு இருக்கும்னா. அப்படின்னா நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் உங்கள் நாடும் நல்ல நாடாக இருக்கும். நம்மை நல்லவர்களாக ஆக்குவதற்கு நம்முடைய கல்விக்கூடங்கள், நம்முடைய சமுதாய அமைப்புகள், நம்முடைய ஞானிகள் நமக்கு துணை செய்கிறார்கள். அதனால் குடும்பத்தை விட சமுதாயம்தான் மாணவரின் முன்னேற்றத்தில் பெரும் துணை செய்கிறது என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.